ஒரு சுருள் பூரி பார்ப்போம். மைதா மாவு போட்டு நெய் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து சோளமாக போடுவோம். சோளமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு கரைச்சி அதை தடவணும். அப்போ தான் அது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இதை நெய் எடுத்து வச்சுருக்கேன். அது சோளமாக போட்டு கலக்க இது போட்டு வச்சுருக்கேன். பிணைஞ்சிக்கிட்டு பார்ப்போம். ஒரு ஆறு சப்பாத்தி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை தடவி இந்த இதெல்லாம் கலக்கி வச்சுருக்கேன். சோள மாவு இதெல்லாம் தடக்கி ஒன்று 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 மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு அதோட தடவ வேண்டியதான். தான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்புறம் தேய்ச்சிக்கிடுவோம். முதல்ல அதை பொரித்து எடுத்துக்கிட்டு ரொம்ப அமுக்கக்கூடாது, ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி லேசாக கட்டையை வச்சு தா தே தேய்ச்சிக்கிறோம். எப்படி வேணாலும் தேய்க்கலாம். பார்ப்போம். சுடட்டும். எண்ணெய் சுடட்டும். இந்த வாரேன். எண்ணெய் காயட்டணும்டா. சுருள் பூரி காயட்டும். காஞ்சது மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். ம் காஞ்சிருச்சு. எடுத்து போடுவோம். நான் ரொம்ப பெருசாலாம் தட்டலை, கொஞ்சம் சிறுசாக தான் தட்டியிருக்கேன். பார்ப்போம், ஒன்று ஒன்றா போட்டு எடுப்போம். எப்படி முடியுதோ அப்படி பார்ப்போம். ஆனால் அரிசி மாவுலாம் நான் போடலை, சோள மாவு தான் போட்டு நெய்யில் கலந்து வச்சு பூசியிருக்கேன். ஏன்னா அதான் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். திருப்பி திருப்பி போட்டு இன்னொன்று கூட போடலாம் போல். வாரேன். அதான் ரொம்ப சிறுசாக தட்டியிருக்கு. நல்லா வேகட்டும்.
பார்ப்போம். அதை எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். என்னது நல்லாயிருக்கும் எள்ளுலாம் போட்டோம்னா. அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன், அது ஒட்டாமே நல்லா வேகட்டும். பண்ணி போடுவோம். ஓகே, இந்த வாரம் நீ பாவு ஆட்டு நல்லா வேகட்டும்.
பாவு வச்சு பாகுல போட்டு காய்ச்சும் காய்ச்சும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னா அஞ்சாறு எள்ளு போட்டேன். அது ஒன்றில் ஒட்டி இருக்கு, ஒன்றில் ஒட்டாமல் இருக்கு. நல்லா வேகட்டும். பாரு, இன்னொன்று போடுவோம். சுருள் பூரி நல்லா சுடட்டும். அதோட ஒட்டிக்கிச்சோ. நல்லா வெந்தாத்த வரும். நான் வாரேன், எடுத்துருவோம். போடுவோம். பார்ப்போம், புரியட்டும். ம் சீனி போட்டிருக்கேன். பாவை காய்ச்சிக்கிடுவோம். இதை கொஞ்சமாக வச்சுருக்கோம். கரையட்டும். ம் நான் சும்மா இதுங்களா சும்மா இதுங்களாம் அதை பொரிச்சு வச்சுருக்கேன். சும்மா இதுங்களாம் கொஞ்சம் இனிப்பு போட்டுக்கிறோம். நம்ம சீனியை பொடிச்சு போடலாம், அது அவ்வளோ விசேஷப்படாது. இது இப்போ கொஞ்சம் பாவு காய்ச்சிக்கிட்டு போட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா அதில் போய் சீராக இறங்கி நல்லா கொஞ்சம் எல்லாமே இனிப்பாக இருக்கும்ல. அதுக்கு தான் பாவு காய்ச்சிக்கிறது. கரையட்டு கொஞ்சம் நல்லா கரைஞ்சி பிசு பிசுன்னு வந்தால் போதும். பார்ப்போம், பார்த்துக்கிட்டு அதை பார்ப்போம்.